வசதி வாய்ப்பு பெறத்துக்கு நம்ம சொந்த காலில் நிற்கணும். ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம யாரோட தெய்வம் தேவையில்ல, நம்ம சொந்த காலில் நிற்கணும், நாம்பளே வந்து உழைச்சி சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னேறணும். பெரிய ஆலமரம் இருக்குது இல்லையா, அந்த ஆலமரத்துலேருந்து விழுது வந்து கீழே தொங்கும். வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம வசதி வாய்ப்பு பெறத்துக்கு நம்ம சொந்த காலில் நிற்கணும். ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம யாரோட தெய்வம் தேவையில்ல, நம்ம சொந்த காலில் நிற்கணும், நாம்பளே வந்து உழைச்சி சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னேறணும், யாரோட தெய்வம் தேவையில்ல, யாரோட உதவியும் இல்லாமல் நம்மளே வந்து நம்ம காலில் சொந்த காலில் நின்று ஒரு மனுஷனாக மாறி காட்டணும்னு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க, ஒரு அதிலே ஒரு ஏக்கமாக இருப்பாங்க. அதுபோல் சொந்த காலில் நிற்கிறதுக்கு அதுக்கு வந்து நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த சொந்த காலில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆலமரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்குங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஆலமரம், பெரிய ஆலமரம் இருக்குது இல்லையா, அந்த ஆலமரத்துலேருந்து விழுது வந்து கீழே தொங்கும். வேர் மேலேருந்து கிளையிலேருந்து வரும். கீழே வந்து அந்த வேர் என்ன பண்ணும், கீழே தரை கீழே வந்தோடனே அப்படியே ஒரு மாதிரியா பொடி பொடியாக கொச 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 கொசன்னு அப்படியே முனைலாம் ஒரு மாதிரியே செவ செவன்னு இருக்கும். ஒரு ஒரு கலராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா, இந்த கலரில் தெரியும் பார்க்கறதுக்கு. என் கையில் வேல் வச்சுக்கிறேன் இல்லையா, இந்த கலரில் தெரியும் பார்க்கறதுக்கு. அந்த முனை ஒரு மாதிரியா ஒரு கோல்டு கலரில் தெரியும். அதை என்ன பண்ணுறீங்க, அதை பார்த்து வச்சுக்கிங்க. இதை எப்போ எடுக்கணும்னா, நம்மளுக்கு வந்து தசமின்னு ஒரு நாள் வரும், கேலண்டரில் பார்த்து வச்சுக்கிங்க. தசமின்னு ஒரு நாள், அந்த நாளில் போயிட்டு இது என்ன பண்ணுறீங்க, அந்த அந்த வேர் வருது பார்த்தீங்களா, கீழே தரையில் இறங்குது இல்லையா, அந்த வேர் மட்டும்தான் போகணும், அந்த முனை வேர். அது என்ன பண்ணுறீங்க, நகத்தால் கிள்ளக்கூடாது, கத்திரிக்கோலால் எதையும் வெட்டக்கூடாது, ஒரு கத்தியாலேயும் அறியக்கூடாது. அது என்ன பண்ணுறீங்க, கருங்கல் எடுத்து கல்லால் அடிச்சிங்கன்னா கட் ஆகிடும். இல்லை அப்படி அதை கூட உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நகம் படாத பிச்சு எடுக்கணும். நகம் படக்கூடாது அந்த வேரில், நகம் பட்டதுன்னா பவர் போயிடும். அப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி நகம் படாத பிக்க முடியல, கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருந்தால் எப்படியாச்சும் ஐடியா பண்ணி கட்டிலால் கில்லால் தட்டி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்து வந்து அந்த வேரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்தாந்து வச்சுட்டு சுத்தமான நெய் வந்து ஒரு சொட்டு அதில் விடணும். அதுக்கப்புறம் வந்து நெல்லை எண்ணெய், நல்ல எண்ணெய்னா நம்ம தலைக்கெல்லாம் தேய்ச்சி கண்ணு கட்டிக்குவோம் இல்லையா, அந்த எண்ணெய் வேணும். அந்த எண்ணெயில் வந்து ஒரு சொட்டு அதில் விடணும் அந்த வேர் மேலே. அப்புறம் தேங்காய் எண்ணெய் ஒரு சொட்டு விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அது. அதுக்கப்புறம் கருவெத்தலை கடையில் வாங்கி வந்து வச்சுங்க. கருவெத்தலை கருப்பாக இருக்கும் இல்லையா, அந்த வெத்தலை, அந்த வெத்தலையில் இந்த வேரை எடுத்து அது மேலே வச்சுருங்க. வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. சாமி முன்னாடி வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் இருந்தாலும் அந்த சாமியோட பேர் சொல்லி நல்லா வேண்டிக்க வேண்டியதான். நல்லா நீங்கள் மனசார வேண்டிக்கின்னு நல்லா இது யார் வேணாலும் செய்யலாம், பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு சுத்தபத்தமாக இருக்கும், சுத்தபத்தமாக தான் செய்யணும். இருந்தாலும் ஒரு இந்த கவிச்சு சாப்பிட்டு மட்டும் அங்கே போயிட்டு அந்த பூஜை பண்ணக்கூடாது. நீ நல்லா வேண்டிக்கின்னு அதை அந்த சாமி முன்னாடி வச்சுட்டு வந்தா அது மட்டும் ஒரு 9 நாளைக்கு அதிலே இருக்கட்டும். 9 நாள் முடிஞ்ச உடனே அப்படியே அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலண்டரில் பார்த்துக்குங்க. சூரிய ஓரைன்னு ஒரு ஓரை வரும், ஓரை. அந்த ஓரை எப்போ வருதுன்னு பார்த்துங்க. சூரிய ஓரை அப்படி காலண்டரில் இருக்கும். காலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி காலண்டரில் பார்க்க தெரியல, செல்லில் அந்த நெட்டில் டைப் அடிச்சாலுமே அந்த சூரிய ஓரை எந்தெந்த நாளில் எப்போ வருதுன்னு அதில் காமிக்கும். அது எடுக்கிறது மட்டும்தான் தசை மேலே எடுக்கணும், அந்த வேர்க்கை எடுக்கிறது. இது வந்து தாயத்தில் போட்டு அடைக்கிறதுக்காக இது என்ன பண்ணணும், இந்த சூரிய ஓரை அந்த ஓரை வரும்போது தான் நீங்கள் அதை வந்து இந்த தாயத்து உள்ள போடணும். என்ன பண்ணுறீங்க, கடையில் போயிட்டு வெள்ளி தாயத்து வாங்கிட்டு வந்து வச்சிங்க. வெள்ளி தாயத்து வாங்கி வந்து இந்த வேரை எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த தாயத்துக்குள்ளே போட்டுங்க. அந்த சூரிய ஓரை வருது இல்லையா, அந்த டைமில் எப்போ வருது அந்த டைமை பார்த்துக்கணும். அந்த சூரிய ஓரை எத்தனை மணிக்கு பிறகுது, எத்தனை மணிக்கு அந்த இதெல்லாம் போட்டிருக்கோம் காலண்டரில். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சிங்கன்னா அந்த டைமில் என்ன பண்ணி இதை எடுத்து அந்த தாயத்துக்குள்ளே போட்டு வெள்ளி தாயத்தில் போட்டு நல்லா போட்டு அடைச்சி, அது கூட கொஞ்சம் ஜவ்வாது சொல்கிறேன் இல்லையா, அந்த ஜவ்வாது கூட ரவா அதில் போட்டு அடைச்சி நல்லா மூணு நல்லா வாசனையாக இருக்கும் உள்ளே. அது ஏன்னா ஆன்மீகமாக செய்யும்போது அந்த வாசனை இருந்தால் தான் கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் விபூதி போகிறதோட ஜவ்வாது ரவ்வோண்டு போட்டு அடைச்சிருங்க. அடைச்சி என்ன பண்ணுறீங்க, நல்லா டைட்டாக பேஸ்ட் போட்டு பேஸ்ட்டு மாரி போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டி சாமி முன்னாடி வச்சுருங்க. அது ஒரு நாளைக்கு இருக்கட்டும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்தும் போய் மறுநாள் எடுத்தும் போய் 3 கோயிலுக்கு எடுத்து போகணும். 3 கோயில் எப்படின்னா எந்தெந்த கோயில் பக்கத்தில் இருக்குதோ, உங்களுக்கு தெரிஞ்ச கோயில் எங்கெங்கே இருக்குதோ அங்கே போய் எடுத்துன்னு போய் இந்த தாயத்தை சாமி மடியில் வச்சு கொடுங்கன்னு அவங்க கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அவங்க வாசனை பண்ணுவாங்க, என்ன தாயத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்கன்னு அவங்க ஏதாச்சும் ஒரு சிந்தனையில் வாசனை பண்ணுவாங்க, இது இன்னும் தப்பான விஷயமாகுதுன்னு. அதை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு கவரில் போட்டு நல்லா தெரியாத அளவுக்கு மடித்து இந்த பொட்டலத்தை இந்த முடித்து அந்த சாமி முன்னாடி வச்சு மடியில் வச்சு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அப்படி ஐயருங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்து உங்கள் கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த பூசாரி ஐயரு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தாயத்தை அப்படியே எடுத்து போய் கொடுக்கலாம். இதை சாமி முன்னாடி வச்சு கொடுங்க, நாங்கள் கழுத்தில் கட்டிக்க போகிறோம்னு சொன்னால் அவங்க வச்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு தான் தெரியும் அது உள்ளே என்ன இருக்குதுன்னு, அவங்களுக்கு தெரியாது இல்லையா. நம்ம விளக்கமாக சொல்லணும். நம்ம தெரிஞ்ச ஆளாக இருந்தால் சொல்லலாம், அந்த கோயிலில் வேலை செய்கிறவங்க. இல்லை வெளி ஆளாக இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பேப்பரில் சுருட்டி கூட கொடுத்தீங்கன்னா அவங்க வச்சு கொடுப்பாங்க.
அதை என்ன பண்ணுறீங்க, இடத்த வந்து நல்ல நாளாக பார்த்து கழுத்தில் கட்டிக்கங்க. அது 3 கோயிலில் அது போல் கொடுத்து வாங்கின்னு வரணும். வந்து சாமி மடியில் வச்சு அதை இடத்த வந்து என்ன பண்ணுறீங்க, வாங்கின்னு வந்து கழுத்தில் வந்து கட்டிக்கணும். இல்லை வந்து இந்த கையில் கட்டலாம். கையில் கட்டுறதுக்கு நான் ஒருத்தர் ஒருத்தருக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். இந்த கழுத்தில் கட்டணும். கழுத்தில் நெஞ்சு குழி இங்கே வர அளவுக்கு வந்து வச்சு கட்டிக்கணும். இடுப்பில் கட்டினா வேலை செய்யாது, பாதிக்கு பாதி கூட வேலை செய்யாது. கழுத்தில் கட்டினீங்கன்னா நல்லா வேலை செய்யும். இது என்ன பண்ணும், நீங்கள் எந்த நினப்பில் எந்த எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ, நம்ம ஒரு தனிமையாக இருந்து நம்ம சொந்த காலில் நிற்கணும், நம்ம நல்லா சம்பாதிக்கணும், நம்ம எல்லாரோட முன்னேறணும் நம்ம நினைப்போம் இல்லையா? ஒரு வெற்றியாக நம்மளுக்கு இருக்கணும்னா இந்த தாயத்தை கட்டினீங்கன்னா நல்லா வழியை வகுத்து கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இது வந்து சரி பண்ணி கொடுக்கும். நீங்கள் அது இது எத்தனை நாளைக்கு வேலை செய்யணும், ஒரு வருஷ காலம் தான் வேலை செய்யும் இந்த தாயத்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதை கழட்டிட்டு அது உள்ள இருக்கிறதுலாம் தண்ணியில் ஆறு இது ஏதாவது கால்படாத இடத்துல அதை கொட்டிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, இதேமாரி நான் சொன்ன மாதிரியே செஞ்சு அது உள்ளே போட்டு மறுபடியும் அடைச்சி இது கழுத்தில் கட்டிக்கினீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு அந்த நீங்கள் மேலும் மேலும் போகிறதுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இது ஒரு ஐட்டம் செஞ்சாலுமே ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் போகிற பாதையே வந்து இது சரி பண்ணி கொடுக்கும். நீங்கள் எப்படின்னா இந்த இப்படி போனால் நம்ம முன்னேறலாம்னு நீங்கள் நினச்சி போவீங்க. அந்த போகிற பாதையை வந்து உங்களுக்கு வழி கரெக்டான வழியை காமிக்கும். நல்லா நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். இது வந்து ஒரு ஆன்மீகமாக நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்பிக்கை பலமாக கொடுக்கும். அப்படி இந்த இது வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கலன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது நினைச்சின்னு செய்யக்கூடாது. பலனை கொடுக்கணும். இது நம்மளுக்கு வந்து வெற்றியை கொடுக்கணும். நம்ம நினச்சதை நடக்கணும். நம்ம மேலும் மேலும் சொந்த காலில் நிற்கணும்னு நம்ம வேண்டிக்கின்னு செஞ்சால் தான் இது வந்து உங்களுக்கு வந்து அந்த பலனை வந்து நல்லா பக்க பலமாக கொடுக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.